சங்கராமிருதம் நாற்பது காஞ்சியில் அபீத் என்றொரு பையன் வசித்து வந்தான் பிறப்பால் அவன் ஒரு முஸ்லீம் இருந்தாலும் அவனுக்கு மகா மீது அளவு கடந்த அன்பு மடத்தில் நடைபெறும் சந்திர மௌலீஸ்வரர் பூஜைக்காக அவன் ஆர்வத்துடன் கொன்றை மலர்கள் பறித்து வந்து கொடுப்பான் இதனால் மடத்தைச் சேர்ந்த அன்பர்கள் அவனை கொன்னை அபீத் என்றே அழைப்பார்கள் மகா அவ்வப்போது அவனுக்கு பழங்களும் கல்கண்டும் தந்து ஆசீர்வதிப்பார் பிறப்பால் முஸ்லிமான அவன் பிற தெய்வங்களில் பிரசாதத்தை ஏற்பது தவறு எனவே பெரியவா அவனுக்கு ஒருபோதும் பூஜை பிரசாதங்கள் கொடுக்க மாட்டார் இந்நிலையில் கொன்னை அபித்தின் தந்தைக்கு இடமாறுதல் உத்தரவு வந்தது அவர்கள் குடும்பம் காஞ்சியை விட்டு இடம் பெயர வேண்டிய சூழ்நிலை இனிமேல் மடத்து பூஜைக்கு பூக்கள் பறித்து தர முடியாது என்ற வருத்தம் அபித்தை வாட்டியது ஊரை விட்டு கிளம்ப வேண்டிய நாளும் வந்தது போல் அன்றைய தினமும் மலர்களை பறித்து பூக்கூடையில் எடுத்து கொண்டு மடத்துக்கு வந்தான் அபித் எப்படியாவது பெரியவாளை நேரில் பார்த்து ஊரை விட்டு கிளம்பும் செய்தியை அவருக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பது அவனது ஆசை ஆனால் பாவம் அவனால் அன்று மடத்துக்குள் நுழைய முடியவில்லை காரணம் மடத்தில் ஒரு வித்வத் சதஸ் நடைபெற்று கொண்டிருந்தது தூரத்தில் இருந்தாவது பார்த்துவிட்டு செல்லலாம் என்றால் அதற்கும் வழியில்லை சின்னஞ்சிறுவனாக அவனுக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை இப்படியே சில நிமிடங்கள் நகர்ந்தன சதஸில் அமர்ந்திருந்த பிரியவா திடீரென மடத்து ஊழியர் ஒருவரை அழைத்து சதஸில் பங்கு பெறும் அனைவரையும் வழிவிட்டு உட்கார சொல்லு வாசலில் பூக்கூடையுடன் ஒரு பையன் நின்று கொண்டிருக்கிறான் அவனை உள்ளே வரச்சொல்லு என்று உத்தரவிட்டார் சதஸில் அமர்ந்திருந்தவர்கள் நகர்ந்து அமர சபையில் நடுவே நடைபாதை உருவானது வெளியே பூக்கூடையுடன் நின்று கொண்டிருந்த அபித்திடம் வந்த ஊழியர் அவனை பெரியவா அழைப்பதாக தெரிவித்தார் மிகுந்த கூச்சத்துடன் மடத்தின் உள்ளே நுழைந்த அபித் பூக்கூடையை பெரியவா பக்கத்தில் வைத்துவிட்டு ஓரமாக ஒதுங்கி நின்றான் கருணையே வடிவெடுத்த பிரியவாளின் கண்கள் கொன்னை அபித்தின் மீது பதிந்தன மெதுவாக பூக்கூடைக்குள் கையை விட்ட பெரியவா கை நிறைய பூக்கள் அள்ளினார் அபித்தை பார்த்து புன்னகைத்து கொண்டே எனக்கோசரம்தானே கொண்டு வந்தே எனக்காகத்தானே கொண்டு வந்தாய் என்று சொல்லியவாறே அந்த பூக்களை தனது தலைமீது அபிஷேகம் செய்து கொண்டார் சதசில் இருந்த அனைவரும் வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருக்க பெரியவாளோ மீண்டும் மீண்டும் எனக்கோ சரம்தானே கொண்டு வந்தே என்று சொல்லி பூக்களை அள்ளி அள்ளி தலையில் சுறிந்து கொண்டார் மிதமிஞ்சிய உணர்ச்சி பெருக்கில் இருந்த அபித்தின் கண்களில் இருந்து தாரை தாரையாக கண்ணீர் வழிந்தது சபை எங்கும் ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர கோஷம் ஒலித்தது மகா பிரியவா மலர்களை மலர்களை தனது தலை வழியே அபிஷேகம் செய்து கொண்டே இந்த சம்பவம் மிகவும் விதிவிலக்கான ஒன்று இது பிரியவாலின் இயல்புக்கு விரோதமான சம்பவம் என்பதுதான் இதன் விசேஷம் காஞ்சியம்பதியில் பீடாதிபதியாக வீற்றிருந்த பெரியவா சாட்சாத் அந்த பதியேதான் என்பதில் பக்தர்கள் யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது ஆனால் மகா பெரியவர் தன்னை எப்போதாவது அவதார புருஷர் என்று சொல்லி கொண்டதுண்டா இல்லவே இல்லை என்பதே உண்மை சாமானியன் பாமரன் பாமர பாமரமானவன் அல்பசத்தன் முதலியவைதான் தன்னை பற்றி குறிப்பிடுவதற்கு பெரியவ அடிக்கடி பயன்படுத்திய வார்த்தைகள் ஞானமே வடிவெடுத்த அந்த பரபிரமம் தன்னை அஞ்ஞானத்தின் மொத்த வடிவம் என்றே அழைத்து கொண்டது மானுட வேடம் தாங்கி வந்த சங்கரன் இவர் என்று அன்பர்கள் அவர் பாதத்தில் விழுந்து வணங்கினால் அவரோ தனக்கு பணிவும் இல்லை பக்தியும் இல்லை என்று எப்போதும் குறைபட்டு கொண்டார் முட்டாள்களில் எல்லாம் பெரிய முட்டாள் என்று அவர் தன்னை வர்ணித்து கொண்டதுண்டு ஆச்சாரியால் பெயரை சொல்லி காலட்சேபம் செய்து வயிறு வளர்த்து வருபவன் நான் என்று குறிப்பிட்டதும் உண்டு இதுவாவது பரவாயில்லை அக்கனியே திரண்டெழுந்து மானுட தேகம் தரித்ததோ என்னும் அளவு தூய வாழ்க்கை வாழ்ந்த அந்த துறவியர் திலகம் தனக்கு தூய்மை இல்லை ஞானம் இல்லை என்றே குறைப்பட்டு கொண்டது தலைக்கு தபஸ் இல்லை அனுஷ்டானம் குறைவு என்றும் அவர் பல முறை சொல்லியிருக்கிறார் வேத தர்மத்துக்கே அதாரடியாக திகழ்ந்த அவர் தனது கருத்து என்று எதையும் முன்வைத்தது இல்லை முன்னோர்கள் போட்டு கொடுத்த பாதைகள் நடப்பதும் மற்றவர்களை அந்த பாதையில் நடக்க ஊக்குவிப்பதுமாக தனது பணி என்று அவர் சொல்லி வந்தார் பெரியவாளின் அவதார சக்தியை திரை போட்டு மறைக்க முடியாது அவரது அன்பும் அருளும் அளப்பரிய அவதார சக்தியும் அன்பர்களின் நெஞ்சில் நிறைந்திருப்பவை அதே நேரத்தில் பெரியவா தனது அவதார உண்மையை போட்டு மறைத்தே வைத்திருந்தார் என்பது பரம சக்தியம் அவர் தன்னை பகவத் அம்சம் கொண்டவராக ஒருபோதும் சொல்லி கொண்டது இல்லை ஆனாலும் எப்போதாவது விதிவிலக்கான ஒரு சில சூழ்நிலைகளில் தன்னை அறியாமல் அவர் தனது அவதார ரகசியத்தை வெளியிட்டதுண்டு அத்தகைய சந்தர்ப்பங்களில் ஒன்றுதான் இந்த சம்பவம் கொன்றை மலர் சிவபெருமானுக்கு உகந்தது தனது தலை மீது கொன்றை அணிந்தவன் என்பது சிவனை பற்றிய வர்ணனைகளில் அடிக்கடி இடம் பெறுவது பரபிரம்மமான அவனது இருப்பை சத்தியம் விளக்குவதே கொன்றை மலர் என்பது ஆன்றோர் வாக்கு கொன்றை மலரால் சிவனை வழிபடுவது பொன் மலரால் அர்ச்சனை செய்வதற்கு சமம் என்பார்கள் அதனால்தான் கொன்றை மலரை சொர்ண புஷ்பம் என்றும் சொல்வதுண்டு அபித் கொண்டு வந்ததும் கொன்றை மலர்தான் சந்திர மௌலீஸ்வர பூஜைக்காக பறித்து வரப்பட்ட மலர்கள் அவை மடத்து ஆச்சாரங்களில் குறிப்பாக பூஜை விஷயங்களில் மகாபெரிவா எல்லளவும் விதி மீறி செயல்பட்டதே இல்லை என்பதை அனைவரும் அறிவோம் ஆனால் அன்றைய தினம் மகாபிரியவா மடத்து பூஜைக்கான புஷ்பங்களை எடுத்து தனது தலைமீது அபிஷேகம் செய்து கொண்டார் அது மட்டுமல்ல சந்திர மௌலீஸ்வர பூஜைக்கான புஷ்பங்களை தனக்கானவை என்று சொன்னார் மகாபிரியவா எனக்கோசரம் தானே கொண்டு வந்தே எனக்கோசரம் தானே கொண்டு வந்தே என்று அவர் திரும்பத் திரும்ப கூறியதும் இன்னும் விசேஷம் హర హర శంకర జయ జయ శంకర హర హర శంకర జయ జయ శంకర హర హర శంకర జయ జ శంకర